الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال جل وعلا في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. مثل الذين ينفقون أموالهم في سبيل الله إلى آخر الآية. صدق الله مولانا العظيم. சங்கை நிறைந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பெரும் அருளினால் கிருபையினால் ஸஃபவதுத் தஃபாஸீர் என்ற விரிவுரை கிதாபின் மூலமாக சூரத்துல் பக்ராவின் ஆயத்துகளை அதன் விளக்கங்களை நாம் தெளிவாக பார்த்து வருகிறோம். அந்த வரிசையிலே இதுவரைக்கும் நாம் அடைந்திருக்கக்கூடிய ஆயத் 260 ஆயத்துகளை முடித்து 261இலிருந்து 269 வரை உள்ள ஆயத்துகளை தான் இங்கு நாம் பார்க்க போகிறோம். இது பாடத்தின் அடிப்படையில் பார்த்தால் 395வது பாடம், 395, 395வது பாடத்தை அடைந்திருக்கிறோம். இந்த பாடத்திற்கு நாம் கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு என்ன? 395ஆம் பாடத்திற்கு நாம் கொடுத்திருக்கும் தலைப்பு அல்லாஹ்வின் பாதையில் செலவு செய்வதன் சிறப்பு, பார்ட் 2. அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்வது சம்பந்தமான விஷயங்களை போன பாடத்திலே பார்த்தோம். அதனுடைய சிறப்பு சம்பந்தமாக இந்த பாடத்திலையும் இன்ஷா அல்லாஹ் பார்க்க போகிறோம். அதுக்கு எண்ணிலடங்காத சிறப்பு இருக்குது. அல்லாஹ்வுடைய பாதையில் எவ்வளோ சிறப்பு. ஹஸரத் அயால் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, நான் ஒரு முறை அபு உபைதத் இப்னுல் ஜர்ராஹ் என்ற சஹாபியிடம் வந்தேன், அவருடைய நோய் விசாரிப்பதற்காக வேண்டி. ஏன்னா அவங்க வந்து அவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு சேதம் ஏற்பட்டுச்சு. இப்போ அவங்களுக்கு ஏற்பட்ட அந்த நோயின் காரணமாக அவங்க நலம் விசாரிக்கிறதுக்காக நான் வந்திருந்தேன். வந்திருக்கும் பொழுது அவங்களுடைய மனைவி அங்கே கீழே உட்காந்துருந்தாங்க. அவங்களுடைய தலைமாட்டுக்கிட்ட அவங்களுடைய மனைவியினார் உட்காந்துருந்தாங்க. நாங்கள் சொன்னோம், அபூ உபைதா எப்படி இருக்கிறார்? காலத்தை அவங்க சொன்னாங்க, வல்லாஹி லக்கத் பாத்த பி அஜர், அவர் கூலியுடன் கூலி கிடைச்ச நிலையிலே இரவு கழித்து கொண்டிருக்கிறார் என்பதாக சொன்னாங்க. அப்போ அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு கேட்டாங்க, மாபாத்த பி அஜரின் அபூ உபைதா தான் அவங்க வந்து கூலியோட இரவு கழிக்கிறான்னு சொன்ன உடனே அபூ உபைதா தான் அவங்க என்ன செஞ்சாங்க, சோத்தின் பக்கம் பார்த்தாங்க. சோற்றை பார்த்து சொன்னாங்க, இந்த கூட்டத்தை பார்த்து சொன்னாங்க, நான் உங்கள்கிட்ட ஒரு விஷயத்தை பற்றி கேட்கட்டுமா? அவங்கள சொன்னாங்க, கேளுங்க, எந்த விஷயம் கேட்க போறீங்க? அப்போ நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட செவியுற்றேன், ஒரு விஷயத்தை பற்றி கேட்டேன். யார் அல்லாஹ்வுடைய பாதையில் மீதமானதை எஞ்சியதை அல்லாஹ்விடம் செலவு செய்கிறாரோ அவருக்கு அல்லாஹ் 700 மடங்காக ஆக்கி கொடுக்கிறான். யார் தனக்காக தன் குடும்பத்துக்காக செலவு செய்கிறாரோ, நோயாளி விசாரிக்கிறதுக்காக வேண்டி இப்படிப்பட்ட நிலையில் செலவு செய்யக்கூடியவர்கள் இவர்களுக்கு ஒரு நன்மைக்கு 10 நன்மை கிடைக்கும் என்பதாக அபூ உபைதா அவர்கள் சொன்னார். இப்போ அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்கிறதுனால 700 மடங்கு நன்மை கிடைக்கிறது என்ற விஷயத்தை தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. 700 மடங்கு அல்லாஹ்வுடைய பாதையில் செலவழிக்கிறனால நன்மை கிடைக்குது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அப்போ அந்த அளவுக்கு என்னது, அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்கிறதுக்க மிக உயர்ந்த ஒரு அந்தஸ்தை ஈட்டி தரக்கூடியதாக இருக்கிறது. அது சம்பந்தமான பாடங்களைத்தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். பாருங்கள், கிதாபிற்குள் செல்வோம், விளக்கங்களை பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். இப்போ அல்லாஹு தாலா பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் வல்லாஹு யுதாஇஃபு லிமன் யஷா. அல்லாஹ் யாருக்கு நாடுகிறானோ அவர்களுக்கு அதை பன்மடங்காக்கி கொடுக்கிறான். இப்போ அல்லாஹு தாலாவுடைய நாட்டத்தின்படி அந்த விஷயங்களை 1க்கு 10 என்றும் 10க்கு 100, 7க்கு 700, 70 700, இப்படி மனிதனுடைய நீயத்தை பொறுத்து அல்லாஹ் அதிகப்படுத்துகிறான். அதாவது யுதாஇஃபுல் அஜ்ர, அல்லாஹ் கூலி அதிகப்படுத்துகிறான், பன்மடங்காக்குகின்றான். லிமன் அராத, யாருக்கு நாடுகின்றானோ, அலா ஹஸ்பில் ஹாலி, ஹஸ்பி ஹாலில் முன்ஃபிகி, செலவழிக்கக்கூடியவனுடைய அந்த நிலையை பொறுத்து, மின் இஹ்லாசிஹி, அவருடைய இஹ்லாஸை பொறுத்து, வபுத்திகாஇஹி, அவர் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை தேடக்கூடிய அந்த நிலையை பொறுத்து, பி நஃபகத்திஹி, அவருடைய செலவு செய்வதை கொண்டு, திகாயிஹி பி நஃபகத்திஹினா அவருடைய செலவை கொண்டு அவர் தேடுவது எதை, வஜ்ஹ் அல்லாஹ், அல்லாஹ்வுடைய வஜ்ஹை, அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை தேடுகிறார் என்றால் அதனுடைய கூலி, அதனுடைய செலவினம் என்பது அல்லாஹ் கொடுப்பது பன்மடங்காக கொடுக்கிறான். அதில் எந்தவித அளவும் இல்லை. அல்லாஹ்வுக்காக செய்யக்கூடியதில் அல்லாஹ் பன்மடங்காக்கி கொடுக்கிறான். அதற்கு அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹுடைய ரிவாயத்தை நாம் சொன்னோம். அவங்கள்ட்ட வந்து நுழையிறாங்க சில, அவங்க உடல்நிலை சரியில்லாமல் இருக்கும்போது சில சஹாபாக்கள் வந்து நுழையிறாங்க. அப்போ அவங்களுடைய மனைவி தஜீஃபா ஓரமாக உட்கார்ந்துருக்காங்க. அப்போ அவங்கள்ட்ட எப்படி இருக்கார், இரவுல எப்படி கழிச்சாருன்னு சொல்லும்போது இரவு நன்மையோடு கூலியோடு கழித்தார் என்பதாக சொல்கிறாங்க. உடனே ஹஸ்ரத் அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இவங்களை முன்னோக்கி சொல்கிறாங்க, நான் சொல்லக்கூடியது நீங்கள் கேட்க மாட்டீங்களா?
எல்லாரும் சொல்லுங்க சஹாபி அவர்களே என்று சொல்லும்போது, நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதை செவியுற்றிருக்கிறேன். யார் அல்லாஹ்வுக்காக வேண்டி அவனுடைய பாதையிலே அதிகப்படியான செலவுகள் செய்வார்களோ அல்லாஹு தஆலா அவர்களுக்கு 700 மடங்கு கூலியை கொடுக்கிறான். 700 மடங்கு கூலியை கொடுக்கிறான். இன்னும் யார் தன்னுடைய குடும்பத்தார்களுக்கு செலவழிக்கிறாளோ அல்லது நோயாளியை விசாரிக்கிறார் அல்லது வழியில் கிடைக்கக்கூடியதை ஒதுக்குகிறார் என்றால் இவருக்கு அல்லாஹு தஆலா ஒவ்வொரு நன்மைக்கும் 10 மடங்கு அதிகமான கூலியை கொடுக்கிறான் என்பதாக ரசூலுல்லாஹ் ஹஸ்ரத் அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதை நான் கேட்டிருக்கிறேன் என்பதாக சொன்னாங்க. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நன்மைக்கு அல்லாஹ்வுடைய பாதையில செலவழிக்கக்கூடிய செலவினத்துக்கு அல்லாஹ் 700 மடங்கு கொடுக்கிறான். தன் குடும்பத்துக்காக செலவழிக்கக்கூடியதற்கு அல்லாஹ் தஆலா 10 மடங்கு கொடுக்கின்றான் என்பதாக சொன்னாங்க. இந்த உம்மத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு விஷயமும் பன்மடங்காக்கி தான் கொடுக்கப்படும். சொன்னாங்க, எல்லாருடைய கூலியும் 10 மடங்கு, 700 மடங்கு, அதை விட அதிகம் என்பதாக சொல்லிட்டு சொன்னாங்க. இல்லை சௌம், நோன்பை தவிர, நோன்பை பொறுத்த வரைக்கும் நான் தான் அதுக்கு கூலி கொடுக்கிறேன் என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். எனவே நோன்புடைய விஷயத்திலே அதற்குரிய கூலி அல்லாஹ்விடமிருந்தே பெறப்படுகிறது என்பதாக சொன்னாங்க. அப்ப இன்னொரு ரிவாயத்தில் வருது, அமல் ஆதம் அலைஹிஸ்ஸலாம், ஆதமுடைய மகனுடைய ஒவ்வொரு செயலும் ஒவ்வொரு நல்லமலும் யுதாஃப் மண்மடங்காக்கி கொடுக்கப்படுகிறது. ஒவ்வொரு நலவும் 10 மடங்காக கொடுக்கப்படுகிறது. 10லிருந்து 700 வரைக்கும் அவனுக்கு பன்மடங்காக்கப்படுகிறது என்று சொல்லிட்டு சொன்னாங்க. சௌமை தவிர நோன்பை தவிர, நோன்பு என்பது எனக்குரியது, அதற்குரிய கூலியை நானே கொடுக்கிறேன் என்பதாக சொன்னான். அவன் ஏன்னா அவன் சாப்பாடை விடுறான், குடிபானத்தை விடுறான், இச்சையை விடுறான், அதனால அவனுக்கு நான் கொடுக்குறேன் என்பதாக சொன்னாங்க. அப்போ இந்த உம்மத்தை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ்வுடைய செலவு அல்லாஹ்வுடைய பாதையில செய்யக்கூடிய செலவுக்கு பன்மடங்கு ஏற்படுது. இப்போ அதே மாதிரி ஒவ்வொரு இது விஷயத்திற்கும் ஒவ்வொரு நன்மைகள் இருக்க மாதிரி அல்லாஹ்ல சில இடத்துல திக்கரை உயர்த்தி சொல்லுவான், சில இடத்துல நோன்பு உயர்த்தி சொல்லுவான். அப்போ அதற்கேற்றாற்போல் கூலி கூடிக்கிட்டே இருக்கும் ஒவ்வொருத்தருடைய நியத்தை பொறுத்து. அல்லாஹ்வுடைய பாதையில ஒருத்தர் அனுப்பி வைக்கிறாரு. அதே மாதிரி ஒவ்வொரு திருகத்துக்கும் எனது 700 திருகம் மறுமையில் அவனுக்கு கிடைக்கும் என்பதாக சொன்னாங்க. அதே மாதிரி அல்லாஹ்வுடைய பாதையில செலவு செய்கிறார், அவருடைய எல்லாத்தையுமே அவருக்கு வந்து எனது 700 மடங்கு இப்படி அதிகமாக போய்கிட்டே இருக்கும். அப்போ வந்தல்லதி யுக்ரிதுல்லாஹ கர்தன் ஹசனா, ஹஸ்ரத் அபூ ஹுரைரா சொன்னாங்க, ஹசனத்துடைய நலவினுடைய அதிகரிப்பு என்பது 7, 70, 700 இப்படி 1000 லட்சம் கோடி என்பதாக பன்மடங்கு ஆகிக்கொண்டே போகும் என்பதாக சொன்னாங்க.
ஹதீஸ்ல வருது, எப்போ இந்த ஆயத்து இறங்குச்சோ அப்படின்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, லம்மா நஸலத் ஹாதிஹில் ஆயா மஸலுல் லதீன யுன்ஃபிகூன அம்வாலஹும் ஃபீ சபீலில்லாஹ் என்ற ஆயத்து இறங்கின உடனே கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரப்பி ஜித் உம்மத்தி, யா அல்லாஹ் என் உம்மத்திற்கு இன்னும் நீ அதிகப்படுத்துவாயாக, இன்னும் நீ அதிகப்படுத்துவாயாக என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செஞ்சாங்க. உடனே அல்லாஹ் தஆலா ஆயத்தை இறக்கி வச்சா, மன் தல்லதி யுக்ரிதுல்லாஹ கர்தன் ஹஸனன் யுதாஇஃபஹு கால ரப்பி ஜித் உம்மத்தி என்பதாக சொன்னான். அல்லாஹ் இன்னும் அதிகப்படுத்து. உடனே அல்லாஹ் இறக்கி வச்சா, இன்னமா யுவஃபஸ் ஸாபிரூன அஜ்ரஹும் பிகைரி ஹிசாப், அல்லாஹ் கணக்கில்லாம கொடுப்பான் என்ற ஆயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வேண்டுதலுக்கு இணங்க அல்லாஹ் தஆலா இறக்கி வைத்தான். அப்ப எந்த அளவுக்கு கொடுக்கப்படுதோ அந்த அளவுக்கு அல்லாஹ் என்ன செய்யறான், அள்ளி கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான். அவனுடைய பாதையில கொடுக்கிறவங்களுக்கு அல்லாஹ் பன்மடங்கு கணக்கில்லாமல் அள்ளி கொடுக்கக்கூடிய வல்லமை மிகுந்த நாயனாக இருக்கிறான். எனவே அவன் எவ்வளவு நாடினாலும் கொடுத்து கொண்டே இருப்பான். சரி, அப்போ அதனுடைய இஹ்லாஸை பொறுத்து பன்மடங்காகும். அதே மாதிரி அவங்களுடைய அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை தேடி செய்யக்கூடியதை பொறுத்து. அதனாலதான் சஹாபாக்கள் செய்யக்கூடிய ஒரு சின்ன ஒரு பேரித்தம்பளத்துடைய ஒரு சின்ன துண்டாக இருந்தாலும் சரி, நாம் உஹது மலையோடு செல்லக்கூடிய அந்த இதற்கு உஹது மலையோ நாம் செஞ்சாலும் சரி, சஹாபாக்கள் செய்யக்கூடிய ஒரு சிறிய ஒரு சதக்கா தர்மத்திற்கு ஈடாகாது என்று சொன்னார்கள். காரணம் என்ன? அவருடைய இஹ்லாஸ் உச்சக்கட்டம் அல்லாஹ்விற்காக வேண்டி என்பதாக தான். இஹ்லாஸுடைய அடிப்படையில தான் அவர்களுக்கு பன்மடங்காகி கொண்டே போகிறது. அல்லாஹ் அவங்களுக்கு தன் பொருத்தத்தையே கொடுக்கிறான். அவங்களுடைய நோக்கமெல்லாம் அல்லாஹ்வுடைய பொருத்தமாக இருக்கிறது. ஒவ்வொரு செலவினத்தையும் கஷ்டத்துல நஷ்டத்துல இல்லாததை கொண்டு வராங்க, இருக்கிறதெல்லாம் எடுத்துட்டு வர்றாங்க. வீட்டுல எதுவுமே இல்லை, அதை பத்தி புலம்புறதும் கிடையாது. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்க எடுத்துட்டு வந்தாங்கன்னா அவங்களுடைய ஈமானுடைய தரம் அப்படி. அதற்கு உமர் ரலியல்லாஹு அவங்க கொண்டு வர்றாங்கன்னா அவங்களுடைய தரம் அப்படி. அதற்கு உஸ்மான் ரலியல்லாஹு இப்படி ஒவ்வொரு சஹாபிகளுடைய தரம் அவ்வாறு. இன்னும் ஒரு சஹாபி ஊனமுற்ற சஹாபி ஒண்ணுமே கொண்டு வர முடியல, நபி சொல்றாங்கிறதுக்காக வேண்டி கிணற்றில் போய் தண்ணி இறைச்சி கொஞ்சம் பேரித்தம்பளத்தை கொண்டு வந்து என்ன செய்யறாங்க, நபிட்ட கொடுக்குறாங்க. அதை பார்த்து இருக்கக்கூடிய முனாஃபிக்குகள் பரிகாசம் செய்கிறாங்க. இவர் கால் இல்லாதவர், இவர் போய் என்னத்தை இதை கொண்டு வந்துட்டார், கொஞ்சோண்டு கொண்டு வந்து என்பதாக பரிகாசம் செய்கிறாங்க, குத்தி பேசுகிறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சாங்க, அதை வாங்கி அப்படி பரத்தி போட்டாங்க. எல்லாருக்கும் அது படட்டுங்கிறதுக்காக வேண்டி எல்லாருதுலையும் இவங்களுடைய பரக்கத் கிடைக்கட்டும் என்பதாக தூக்கி போட்டதை நம்ம பார்க்குறோம். அப்போ இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுக்காக அந்த சஹாபாக்கள் செய்யக்கூடியதை ஆர்வமுற்றாங்க. அவங்கள என்ன செய்யலை, எந்தவித மன உடைப்பும் செய்யறது கிடையாது. அப்போ அல்லாஹ்வுடைய அவங்களுடைய நீயத்தை பொறுத்து, அவருடைய அல்லாஹ்வுடைய பொருத்தத்திற்கேற்ப அவங்க செய்வதை பொறுத்து அல்லாஹ் அதிகப்படுத்தி கொண்டே இருக்கிறான். வல்லாஹு வாசிஉன் அலீம், ஐ வாசிஉல் ஃபதுலி அலீம். அல்லாஹு தஆலா என்ன செய்யும், கொடுக்கறதுல வாசியா குறைவில்லாமல் கொடுக்கும். வசியத் ரஹ்மத்தி குல்ல ஷை, அல்லாஹ்வுடைய ரஹ்மத் எல்லா விஷயத்தையும் மூழ்கி கொள்கிறது, எல்லா விஷயத்தையும் உள்ளடக்கி விடுகிறது. எனவே அந்த ரஹ்மத்திற்கு முன்னால் எதுவும் கிடையாது. அவனுடைய கோபம் சரி, அவனுடைய ரோஷ் எல்லாமே அல்லாஹ்வுடைய ரஹ்மத் என்று வந்துவிட்டால் எல்லாமே போயிடும். ஒரு ரஹ்மத்திலிருந்து கிடைக்கக்கூடியது அந்த ஃபதுலாக இருக்கு. இந்த ஃபதுல் அல்லாஹ் என்ன செய்யலாம், கணக்கில்லாமல் கொடுக்குறான். கேட்கக்கூடியவங்களுக்கு அல்லாஹு தாலா கணக்கில்லாமல் கொடுக்கக்கூடிய ஒரு நாயன் தான் அல்லாஹ். அவனுடைய படைப்பினங்கள்ல என்ன செய்யலாம், அவனுடைய ஃபதுலை அதிகமாக கொடுத்துட்டே இருக்கான். யார் அதுக்கு தகுதியானவங்க, தகுதி இல்லாதவங்க எல்லாரும் கொடுக்கறத பார்க்குறோம். உலகத்துல நல்லோர்களுக்கும் கொடுக்கின்றான், வல்லோர்களுக்கும் கொடுக்கின்றான், கல்லோர்களுக்கும் கொடுக்கின்றான், எல்லோருக்கும் கொடுக்கின்றான். ஏன்? இது உலகம் அவ்வாறு தான். இந்த உலகத்திலே அல்லாஹு தாலா யார் யாருக்கு எவ்வளோ கொடுக்கணுமோ கொடுத்துக்கிட்டே இருப்பான். ஆனால் மறுமை தான் அசல். ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துவா செய்கிறார்கள், வர்சுக் அஹ்லஹு மின சமராத்தி மன் ஆமன பில்லாஹி மன் ஆமன மின்ஹும் பில்லாஹி மன் ஆமன, அதாவது யார் அவங்கள அல்லாஹ்வை கொண்டும் மறுமை நாளை கொண்டும் ஈமான் கொள்கிறார்களோ அவர்களுக்கு மட்டும் நீ ரிஸ்கை கொடுப்பாயாக என்று ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடம் துவா செய்கிறார்கள். அதற்கு அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய பதில் என்ன? கால வமன் கஃபர ஃபஉமத்திஉஹு கலீலன் சும்ம அதுதர்ருஹு இலா அதாபின் நார். கால சொன்னாங்க, யார் வந்து கால யார் நிராகரிக்கிறானோ, யார் அந்த எனக்கு மாறு செய்கிறானோ, மன் கஃபர ஃபஅல்தர், அதாவது நான் செய்வேன், உமத்திஉஹு கலீலன், இந்த உலகத்தில் வாழும் காலமெல்லாம் அவனுக்கு கொடுக்கறத கொடுத்துட்டு தான் இருப்பேன். கண் பார்வை அவனுக்கு கொடுத்துருக்கேன், கண்ணு கொடுத்துருக்கேன், ஒளி கொடுக்குறேன். அவன் நிராகரிச்சிட்டு இருந்தாலும் டெய்லி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறேன். அவன் நிராகரிக்கிறாங்கிறதுக்காக நான் அதை நிறுத்தி வைக்கலை. பேசுகிறான், வாய் பேசி கொண்டு இருக்கான், பேச்சு வார்த்தைகளை கொடுத்துட்டு இருக்கேன். கை கால்கள் நரம்புகள் ரத்தம் எல்லாமே அவனுக்கு டெய்லி சப்ளை ஆகிட்டே இருக்கு. யார் கொடுக்குறா? நான் தான் கொடுக்குறேன். கொஞ்ச காலத்துக்கு உலகத்தில் வாழ்கிற காலம் வரைக்கும் கொடுப்பேன். அடுத்து உணவு கொடுக்குறேன், நான் தான் கொடுக்குறேன். மூச்சு கொடுக்குறேன், நான் தான் கொடுக்குறேன். தண்ணீர், எல்லா வஸ்துக்களும் என் புறத்திலிருந்து அவனுக்கு கிடைக்கிறது. ஆனால் எவ்வளோ காலம் இந்த உலகத்தில் அவன் 50 வருஷம் வாழ்ந்தாலும் சரி, 100 வருஷம் வாழ்ந்தாலும் சரி, 150 வருஷம் வாழ்ந்தாலும் சரி, அதனுடைய அளவு கம்மி தான். அது மத்தா உமத்தி அஹு தான். அது கொஞ்ச காலம் வாழக்கூடிய காலம் தான். அது உசீர் அலி இஸ்லாமுடைய அந்த சம்பவம் முன்னால் சென்றது போன்று என்ன, மியத் அமாத்தஹுல்லாஹு மியத் ஆமீன், அல்லாஹ் 100 வருஷம் அவரை மௌத்தாக்கிறான். இப்போ பாச சும்மா பாச பேர் அவங்கள எழுப்புறான். அவன் கேட்குறான், கால கம் லபிஸ்த, எவ்வளோ உலகத்தில் வாழ்ந்தீங்கன்னு சொன்னதுக்கு அவன் சொன்ன வார்த்தை என்ன? லபிஸ்து யௌமன் அவ் பாத யௌம், நான் கொஞ்ச காலம் தான் இந்த உலகத்தில் வாழ்ந்தேன் என்பதாக. ஒரு நாள் அல்லது ஒரு முக்கால் நாள், அரை நாள், இப்படித்தான் நான் வாழ்ந்தேன் என்பதாக சொன்னார்கள். 100 வருஷம் மௌத்தா கடந்துட்டு. அப்போ இந்த உலகத்துடைய வாழ்க்கையுடைய அளவு அவ்வளோதான். நாளைக்கு மறுமை நாள்லையும் அவன் போய் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன? அங்கே அல்லாஹத்துல கேட்கும்போது அந்த மலக்குகள் கேட்பாங்க, எவ்வளோ காலம் உலகத்தில் வாழ்ந்தீங்க? அம்மா தகா வாசல ஹயாத்த துனியா ஃபைனல் ஜஹீம ஹியல் மஅவா மன் காஃப மகாம் ரப்பிஹி வ நஹ நஃப்ஸ அனில் ஹவா ஃபஇன்னல் ஜன்னத ஹியல் மஅவா யஸ்அலூனக அனிஸ் ஸாஅ அய்யான முர்சாஹா ஃபீமா அன்த பிதிக்ராஹா இலா ரப்பிக முன்தஹாஹா இன்னமா அன்த முன்திரு மன் யக்ஷாஹா கஅன்னஹும் யௌம யரவுனஹா லம் யல்பஸு இல்லா அஷியத்தன் அவ் துஹாஹா. நாளை மறுமை நாளில் அவர்கள் எல்லாம் வந்து நிற்கும் போதும் அவர்கள் நினைப்பார்கள், கஅன்னஹும் யௌம யரவுனஹா, அதை பார்க்குறாங்க, லம் யல்பசு, உலகத்தில் வாழவே இல்லை, இல்லை அஷியத்தன் அவ் துஹாஹா, ஒரு பகலோ ஒரு இரவோ தவிர அவர்கள் உலகத்தில் கழிக்கவில்லை என்பதை அவர்கள் அப்படி நினைப்பாங்க. ஒரு பகல் ஒரு இரவு தான் நாம் வாழ்ந்திருக்கிறோம் என்பதாக நினைப்பாங்க. எதுக்கு மத்தியில 100 வருஷம், 50 வருஷம், 80 வருஷம் வாழ்க்கைக்கு முன் வாழ்ந்திருக்காங்க. கஷ்டங்கள், நஷ்டங்கள், இன்பங்கள், துன்பங்கள் அனைத்தையும் அனுபவித்திருக்கிறார்கள். ஆனால் மறுமையில் போய் நிறுத்தும் பொழுது கொஞ்சம் தான் வாழ்ந்தேன்னு சொல்லி சொன்னாங்க. ஒரு பகல் ஒரு இரவு. இந்த உலகத்துல கஷ்டமாப்பட்டவனை கொண்டு நாளைக்கு சொர்க்கத்துல நிறுத்தினவனை, சொர்க்கத்துல ஒரு முக்கு முக்கி எடுத்தவன சொல்லுவான், உலகத்துல நான் கஷ்டமே அனுபவித்தது கிடையாது. ஏன்னா சுகம் சொர்க்கத்துடைய இன்பத்துக்கு மத்தியில ஒரு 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 சின்ன ஒரு முக்குங்கிறது எவ்வளவு நேரம், அதுக்கு மத்தியில இந்த உலகத்துடைய எவ்வளோ அது காணாது. 80 வருஷம் இல்லை, அவன் 500 வருஷம் வாழ்ந்தாலும் லட்ச வருஷம் வாழ்ந்தாலும் அதே தான் அவனுக்கு. அதே போல நரகத்துடைய அந்த சின்ன கஷ்டங்கிறது ஒரு சின்ன முக்கு, இந்த உலகத்துல சுகமா அனுபவித்தவனை நாங்கள் நரகத்துல கொண்டு போய் ஒரு சின்ன முக்கு முக்கி எடுத்தா போதும், அதோடு அவன் என்ன செய்வான், உலகத்துலனா சுகமே அனுபவிக்கவில்லை என்று சொல்லக்கூடிய ஹதீஸை நாம் பார்க்கிறோம். வாசிஉல் ஃபதுலி, அல்லாஹு தஆலா ஃபதுலில் விசாலமானவன், அள்ளி கொடுக்கக்கூடியவன், அலீமுன் இன்னும் அறிந்தவன், பி நியத்தில் முன்ஃபிகி, செலவு செய்யக்கூடியவருடைய நியத்தை அறிந்தவன். அப்போ யார் அல்லாஹ்வுடைய பாதையில செலவு செய்கிறாங்களோ அவங்க நியத்தை அறிகிறான். அதை அடிப்படையாக வைத்து அவங்களுக்கு எல்லா வித ஏற்பாடுகளையும் அல்லாஹ் செய்து கொடுக்கிறான். அப்போ தவறான நியத்தில், உண்மையான நியத்தில், பொய்யான நியத்தில், புகழுக்காக வேண்டி, பேர் விரும்பி, இப்படி யாரெல்லாம் செலவழிக்கிறார்கள் என்பதை அல்லாஹ் அறிந்து கொள்கிறான். அதனால் இந்த இடத்துல ஃபதுல் என்பது அல்லாஹ்வுடைய இந்த ஃபதுல் கிடைக்கிறது, அல்லாஹ்வுடைய ரஹ்மத் கிடைப்பது, நாம் செய்த அந்த அமலுக்குரிய கூலிகளை அல்லாஹு தாலா பன்மடங்காக்கி முலாஃபா கொடுக்கிறது எல்லாமே நம்முடைய எண்ணங்களை, நம்முடைய நியத்துகளை பொறுத்து தான். எனவே நாம் நியத்துகளை சரி செய்ய வேண்டிய அவசியம் இருக்கிறது. நம்முடைய நியத்தை என்ன செய்யணும், சரி செய்ய வேண்டிய அவசியம் இருக்கிறது. அதை பற்றித்தான் இந்த ஆயத்துகளில் சொல்லப்பட்டது. எனவே அல்லாஹ் சொல்வது போன்று யுதாஇஃப் லிமை யஷா, யாருக்கு நாடுகிறானோ பன்மடங்காக்கிறான், பன்மடங்கு பன்மடங்கு ஆக்கி கொண்டே போகிறான், அளவே கிடையாது. அல்லாஹு வாசியுன் அலீம், அல்லாஹ் எல்லா விதமான அதாவது விசாலம் நிறைந்தவன், இன்னும் எல்லா விஷயங்களையும் அறிந்தவன். எனவே அந்த அல்லாஹுடைய பாதையிலே நாம் எந்த அளவிற்கு செலவு செய்வோமோ அந்த அளவுக்கு நமக்கு அல்லாஹு தாலா பன்மடங்காக்கி இந்த உலகிலும் தேவைக்கேற்ப கொடுப்பான், மறுமையில் நிச்சயமாக கொடுத்தே தீருவான். ஆனால் நம்முடைய எண்ணங்களை பரிசுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். அதுபோல நாம் செய்யக்கூடிய உபகாரங்களை பிறருக்கு செய்தாலும் சரி, அல்லாவிற்காக செய்வதையும் அடிக்கடி சொல்லி காட்டுவது கூடாது. அதை பற்றிய விஷயங்கள் எல்லாம் பின்னால் வருகிறது.
அடுத்த ஆயத்தை காண்போம் வாருங்கள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லதீன யுன்ஃபிகூன அம்வாலஹும் ஃபீ சபீலில்லாஹி தும்ம லா யுத்பிஊன். அல்லாஹு தாலா சென்ற ஆயத்தில் அவனுடைய பாதையில் செலவு செய்யக்கூடிய சிறப்பினை தெளிவான முறையில் நமக்கு அந்த ஆயத்திலே அதன் விளக்கங்களிலே கிதாபுடைய ஆசிரியர் அழகான முறையில் எடுத்து கூறினார்கள். அடுத்து அதை தொடர்ந்து அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய விஷயம் என்ன? அல்லாஹு தாலா சொல்லும்போது மசலுல்ல, அதாவது அல்லதீன யுன்ஃபிகூன அம்வாலஹும், எவர்கள் தங்களுடைய பொருளை செலவு செய்கிறார்களோ அல்லாஹ்வுடைய பாதையில, ஃபி சபீலில்லாஹி அல்லாஹ்வின் பாதையில எவர்கள் தங்கள் பொருட்களை செலவு செய்கிறார்களோ, சும்ம லா யுத்பிஊன, பின்பு அதை கொண்டு பின்தொடராமல் இருக்கிறார்கள். அத்துபா யுத்பிஊன பின்தொடர்ந்தான் அர்த்தம். சும்ம லா யுத்பிஊன அதை தொடர்ந்து அதை அவர்கள் என்ன செய்றாங்க, பின்தொடராமல் இருக்கிறார்கள். அதாவது தான் கொடுத்தோம் என்பதை புகழ்ச்சியையும் இகழ்ச்சியையும் அதனோடு சேர்க்காமல் இருக்கிறார்கள். மா அன்ஃபகு, எந்த ஒன்றை அவர்கள் செலவழித்தார்களோ அதனோடு சேர்க்காமல் இருக்கிறார்கள். மன்னன் உபகாரத்தை சொல்லி காட்டுறது, நாங்கள் அவ்வாறு செய்தோம் இவ்வாறு செய்தோம் என்பதாக உபகாரத்தை சொல்லி காட்டாமல் இருக்கிறார்களோ. வலா, அதாவது மா அன்ஃபகு மன்னன்கிறது உபகாரம். அடுத்தது வலா வலா அதன், எந்தவித நோவினையும். அப்போ அடுத்தவர் அதை கொண்டு கொடுத்ததை கொண்டு குத்தி பேசுகிற விஷயத்தையோ அல்லது புகழ்ச்சியையோ அல்லது இகழ்ச்சியோ இவ்வாறு தேடாமல் இருக்கிறாங்க. லஹும் அஜ்ருஹும், அவர்களுக்கு அல்லாஹ்விடத்திலே கூலி இருக்கிறது. இந்த ரப்பிஹிம், அவருடைய ரப்பினுடைய இடத்தில் அதிகமான கூலிகள் அதிகமான செல்வங்கள் அவர்களுக்கு இருக்கிறது, பாக்கியங்கள் இருக்கிறது. இந்த ரப்பிஹிம், அவருடைய ரப்பினுடைய இடத்திலே அஜ்ருன், இந்த ரப்பி லஹும் அஜ்ருஹும், அவருடைய கூலி இருக்கிறது. இந்த ரப்பிஹிம், அவருடைய ரப்பினிடத்தில் அவர்களுக்குரிய கூலி இருக்கிறது. வலா ஹவுஃபுன் அலைஹிம், அவர்களுக்கு எந்த அச்சமும் தேவையில்லை. வலாஹும் யஹசனூன், அவர்கள் எது விஷயத்திலேயும் கவலைப்படவும் கவலை கொள்ளவும் தேவையில்லை என்பதாக அல்லாஹ் கூறுகிறான். இப்போ கவலையும் தேவையில்லை, அதே மாதிரி அவங்க அச்சப்படவும் தேவையில்லை. அது சம்பந்தமான விஷயங்கள் இந்த ஆயத்தில். அப்போ இந்த ஆயத்தினுடைய சுருக்கம் என்ன என்று சொன்னால், ஒரு மனிதர் அல்லாஹுடைய பாதையில் செலவு செய்கிறார், அல்லாஹுடைய பாதையில செலவு செய்கிறார். செய்யும் பொழுது சென்ற ஆயத்துல பார்த்தோம், அவர் செய்யக்கூடிய நேரத்துல அவருக்கு அல்லாஹ் அதை பன்மடங்காக்கி கொடுக்கிறான். எப்பொழுது அவருடைய நியத் அல்லாஹ்விற்காக வேண்டி மட்டும் இருந்தால் அல்லாஹ் அதை பன்மடங்காக்கி கொடுக்கிறான். அதே நேரத்துல நியத்தோடு இருந்துட்டு அதே நேரத்துல அதை கொண்டு அவர் செய்த உபகாரத்தை குத்தி பேசவோ அல்லது அதன் புகழை தேடவோ அல்லது இகழ்ச்சியை காட்டவோ இது போன்ற விஷயங்களை ஒருவர் முன்னானால் இப்படிப்பட்ட விஷயங்களுக்காக வேண்டி ஒருத்தர் செய்கிறார். அதாவது அவர் வந்து இழிவுபடுத்துறாரு, இகழ்ச்சி புகழ்ச்சி இது போன்ற விஷயங்கள்ல ஏதோ ஒரு கலப்படம் இருக்குங்கும் போது மேலே உள்ள அந்த நியத்துக்கு மாறிடுச்சு, இஹ்லாஸ் மாறிடுச்சுன்னு சொன்னா அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் செய்யக்கூடாது. இஹ்லாஸ் மாறுற விஷயத்துல இது ஒண்ணா இகழ்ச்சி புகழ்ச்சி இது போன்ற விஷயங்களை தேடி செய்தோன்னு சொன்னால் அவருக்கு என்னது, அவங்களுக்கு வந்து அந்த சரியான முறையில் இது கிடைக்காது. அதனால இந்த விஷயங்கள் இல்லைன்னு சொன்னால், இகழ்ச்சி புகழ்ச்சி யார்ட்டையும் தேடலைன்னு சொன்னால் அவருக்கு என்னது கூலிகள் கிடைக்கும். அவங்களுக்கு இந்த உலகத்திலையும் கவலை கிடையாது, மறுமையிலையும் கவலை கிடையாது என்ற விஷயத்தை அல்லாஹ் தஆலா எடுத்து கூறுகிறான். அதை பற்றி தான் நீங்கள் சொல்லப்படுகிறது. வாருங்கள் பார்ப்போம். இப்போ அல்லாஹு தஆலா சொல்றதுல முதல்ல அல்லாஹ் வந்து அல்லாஹ்வுடைய பாதையில கொடுக்குறவங்கள புகழ்றான். ஃபர்ஸ்ட் விஷயம் புகழ்ச்சி. நீங்க என்ன செய்யாதீங்க, அல்லதி மசலுல்லதீன யுன்ஃபிகூன அம்வாலஹும் சொல்லி அவங்கள புகழ்ந்துட்டான். அல்லாஹ் புகழ்ந்ததுக்கு பிறகு அப்போ அடுத்து அவங்கள்ட்ட சொல்றான், எப்படி நீங்க வந்து இவ்வளோ புகழ்ச்சிக்கு தகுதியானவங்களா இருக்கணும்னு சொல்லி சொன்னா அதுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய நலவுகள், அதில் உள்ள சதக்காத்துகளுக்கு மத்தியில நீங்க கொடுத்ததை சொல்லி காட்டக்கூடாது. முதல் விஷயம் கொடுத்ததை சொல்லி காட்டக்கூடாது. அதே மாதிரி சொல்லாலையும் சரி செயலாலையும் சரி அல்லது அதை கொண்டு வேற ஒரு விஷயத்தாலையும் சொல்ல காட்டக்கூடாது. அதே மாதிரி என்ன செய்யக்கூடாது, அதை கொண்டு நீங்கள் அவங்கள்ட்ட அவங்கள இகழவோ அல்லது கேவலப்படுத்தவோ இது போன்ற எந்த காரியமும் செய்யக்கூடாது என்பதை அல்லாஹ் தெளிவாக இந்த ஆயத்துகள் மூலம் நமக்கு சொல்லி காண்பிக்கிறான். அல்லதீன யுன்ஃபிகூன அம்வாலஹும், எவர்கள் அவருடைய பொருட்களை செலவு செய்கிறார்களோ அல்லாஹுடைய பாதையிலே, ஃபி சபீலில்லாஹி அல்லாஹுடைய பாதையில் செலவு செய்கிறாங்க. சும்மலா யுத்பிஊன மா அன்ஃபகு, பிறகு அவர்கள் எதை ஒன்றை செலவழித்தார்களோ அதிலே சேர்க்கவில்லை, அதை தொடர்ந்து பின்னாக்கி அதை தொடர்ந்து தொடரவில்லை. மன்னன் அதை செய்ததை சொல்லி காட்டுவதை கொண்டும், வலா அதன் நோவினை கொடுப்பதன் மூலம் செலவினம் செய்ததை வச்சு இகழ்வதை கொண்டும் அதை பின்தொடராமல் இருக்கிறார் என்றால், அதாவது லா யக்சுதூன பி இன்ஃபாகிஹிம், அவருடைய செலவை கொண்டு அவர்கள் நாடவில்லை, இல்லா வஜிஹல்லா அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை தவிர வேறு எதையும் நாடவில்லை. வலா யாகிபூன யூகிபூன வலா யுகிபூன மா அன்ஃபகு, எதை செலவு செய்தார்களோ அதை கொண்டு அவர்கள் பின்தொடரவில்லை. மினல் ஹைராத் நலவான விஷயங்களிலிருந்தும், சதகாத் சதகாத் தர்மங்களிலிருந்தும் எதை அவர்கள் செய்தார்களோ அதை கொண்டு அவர்கள் பின்தொடரவில்லை. பில் மன்னி உபகாரங்களை சொல்லி காட்டுவதன் மூலம், அலா மன் அஹ்சனு இலைஹி யாரின் பக்கம் உபகாரம் செய்தார்களோ அவர்களிடம் தாங்கள் செய்த உபகாரங்களை சொல்லி காட்டுவதன் மூலம், தாங்கள் செய்த சதக்காக்களின் அளவுகளை சொல்லி காட்டுவதன் மூலம் அதை பின்தொடராமல் இருக்கிறார்களோ. கவுலிஹி உதாரணமா என்ன சொல்றான், கதா அஹ்சன்து இலைக்க ஜபர்து ஹாலக்க, நான் உன்னை எவ்வளோ உனக்கு எவ்வளோ செஞ்சிருக்கேன்னு தெரியுமா, எவ்வளோ உபகாரம் உனக்கு பண்ணியிருக்கேன்னு தெரியுமா, ஜபர்து ஹாலக்க உன் நிலையை நான் எப்படிலாம் சரி பண்ணியிருக்கேன் தெரியுமா, எந்த நிலையில இருந்த உன்னை நான் எவ்வளோ முயற்சி பண்ணி எவ்வளோ உபகாரங்கள் செய்து உன்னை காப்பாத்தினேன் தெரியுமா. இப்படி போட்ட வார்த்தைகள், இப்படிப்பட்ட வார்த்தைகளை சொல்றது. இப்படி சொல்ற வார்த்தைகளை கொண்டு என்னது ஏற்படுது, கெடுதிகள் ஏற்படுது. அப்போ இப்படிப்பட்ட வார்த்தைகள் சொல்லக்கூடாது. அதுதான் அல்லாஹ் சொல்கிறான். இந்த மாதிரி ஜபர்த்து ஹாலக்க, உங்களுடைய நிலையை நான் சரி பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி வலாபில் அதா, நோவினை கொடுப்பதை கொண்டும், கதிக்கிரிஹி லி கைரிஹி, அதாவது நான் அவனுக்கு நான் தான்பா எல்லாம் கவனிச்சேன், நான் மட்டும் அவனுக்கு கொடுக்கலன்னு சொன்னா அவன் என்ன ஆயிருப்பான்னு தெரியுமா, இப்படி எனது அடுத்தவரிடம் எடுத்து சொல்வதை கொண்டு, அடுத்தவர்கிட்ட போய் எடுத்து அவர் தன்னுடைய பெருமையை சொல்வதை கொண்டு அவரை இழிவுபடுத்துகிற மாதிரி, ஃபை உதீஹி பிதாலிக், அதை கொண்டு அவருக்கு நோவினைகளும் சிரமங்களும் ஏற்படக்கூடிய நிலை ஏற்படாமல் இருக்கணும். அப்போ அந்த இதை கொண்டு என்ன செய்யணும்? நம்ம செஞ்ச நஃபக்காவை கொண்டு நோவினையோ அடுத்தவங்களுக்கு தொந்தரவோ கொடுக்கக்கூடாது. அதே மாதிரி கொடுத்த விஷயங்களை சொல்லி சொல்லி காட்டுறது, அதன் மூலம் என்னது அவர் கொடுத்த நியாமத்துகளை எண்ணி எண்ணி சொல்றது. அதே போல் அவங்களுக்கு சில நேரங்கள் அவன் எவ்வளோ ஏழையாக இருந்தா தெரியுமா நீ, நான் எப்படி வந்து சரியாக்கியிருக்கேன், இதே போல் அவருக்கு வந்து என்ன செய்யறது சொல்கிற விஷயங்கள். அப்போ அதே மாதிரி இந்த மண்ணுங்கிறது உலகத்துல என்ன இலாம், அதே மாதிரி மண்ணச்சம்னா நியாமத் சக்கீலா, பெரிய நியாமத்துக்கு சொல்லப்படும். அப்போ அதையெல்லாம் சொல்லி காட்டுறது தான் தப்பு. இப்போ இந்த மாதிரி என்ன செய்யறது, நான் அதை செஞ்ச உபகாரத்தை இது செஞ்சேன்னு சொல்லி சொல்வதன் மூலமாக அவரை என்ன செய்யறது, நோயினைப்படுத்துறது, அல்லது நான் நமக்கு பெருமையை தேடிக்கொள்றது, இதுவெல்லாம் எனது பெரிய தவறாக இருக்கு. அப்போ அல்லாஹு தாலா சொன்னதை அல்லாஹ் செய்து நாம் சொல்லி காட்ட வேண்டும். அல்லாஹ்வுடைய உபகாரத்தை நினைச்சு பார்க்கணும். ஆனால் நாம் பிறருக்கு சொன்னதை என்ன செய்யக்கூடாது, ஒருபோதும் அதை நினைக்கவும் கூடாது, அதை சொல்லி காட்டவும் கூடாது, அதை கொண்டு அடுத்தவங்களுக்கு இழிவு ஏற்படுத்தவும் கூடாது என்பதை அல்லாஹு தாலா இந்த ஆயத்துல தெளிவாக சொல்லுகிறான். அப்போ நமக்கு மேலே சொன்ன அந்த புகழுக்கு அடுத்து அல்லாஹு தாலா ஒரு எச்சரிக்கை கொடுக்குறான். அப்போ அந்த அரபிகள்கிட்டயே அந்த பழக்கங்கள் என்னது, அப்துல் ரஹ்மான் யசீ சொல்றாங்க, என்னுடைய தந்தை ஒருத்தருக்கு ஒரு பொருளை கொடுத்துட்டாருன்னு சொன்னா அவரை வந்து நீ என்ன செய்யாத, அவருக்கு அதை சொல்லி காட்டாதே என்பதாக சொன்னார்கள். நான் சொல்லி காட்டுவதன் மூலம் அவருடைய உபகாரத்தை நாம் வெளிப்படுத்துவதாகவும் இருக்கிறது. அடுத்ததாக நாம் அவருக்கு சில நேரங்கள் இழிவுபடுத்தக்கூடிய அந்த விஷயங்களை ஏற்படுத்துவதாகவும் இருக்கிறது. ஆகவே இது போன்ற செயல்களை செய்யக்கூடாது என்பதை அல்லாஹு தஆலா எடுத்து சொல்லுகிறான். மேலே புகழ் விஷயத்தை சொன்னா எப்படி புகழணுங்கிறத, அதாவது எப்படி செய்கிறவங்களுக்கு அல்லாஹு தஆலா புகழ்ந்து அழகான உதாரணங்களை காட்டி சொன்னான். அதை தொடர்ந்து அல்லாஹு தஆலா இந்தந்த விஷயங்களை அதில் கலந்துராதீங்கிற விஷயத்தை தெளிவாக எடுத்து சொல்லுகிறான். எனவே செலவு செய்யக்கூடிய நாம் அல்லாஹுக்காக வேண்டி செய்யக்கூடிய தர்மத்தை, அல்லாஹுக்காக செய்யக்கூடிய ஹைராத்துகளை ஒருபோதும் சொல்லி காட்டுவதன் மூலமோ, குத்தி பேசுவதன் மூலமோ, இகழு அடுத்த கேவலப்படுத்துவதன் மூலமோ ஒருபோதும் அதை வீணாக்கிவிடக் கூடாது என்ற விஷயத்தை சொல்லிட்டு அடுத்து அதற்கு அல்லாஹ் என்ன கூலி கொடுக்கிறான் என்பதையும் தொடர்ந்து சொல்கிறான். அல்லாஹு தாலா அவன் விரும்பியவாறே நாம் செலவு செய்யக்கூடிய நல்பாக்கியத்தை தந்து அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.